நீங்கள் ஒன்று பிளான் பண்ணியிருப்பீங்க, அந்த பிளான் பண்ண மாதிரியான விஷயத்த வந்து செஞ்சு முடிக்கிறதுல சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். நிறைய இடைஞ்சல்களை உங்களோட சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இடைஞ்சல் பண்ணியிருப்பார். ஆனால் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது உங்கள் குடும்பத்துக்கே நல்லதுங்க. உங்களோட விரைய செலவை சுப விரைய செலவாக மாற்றும். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 2025க்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த 2025 பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான கலவையான பலன் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் கொடுக்க போகுதுங்க. ஏன் அப்படின்னா வருட கோள்களான 3-4 கிரக பெயர்ச்சிகள் இந்த வருஷம் இந்த 2025 இருக்குங்க. அதனால எல்லா ராசிகளுக்குமே ஒரு கலவையான பலனாக தான் இருக்க போகுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை பிறக்குதுங்க. மார்கழி மாதம் 17ஆம் தேதி. இதுல முதல் வருடத்துல முதல் முதலாக வரக்கூடிய பயிற்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பயிற்சிங்க. இது 29/3/2025, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடைபெறுதுங்க. இந்த சனி வந்து கும்பராசியிலிருந்து மேசராசிக்கு போறாருங்க. அடுத்து குரு பயிற்சி, இது 14/5/2025 மே மாதம் 14ஆம் தேதி உங்களுக்கு புதன்கிழமை குரு பயிற்சி ஆகுறாருங்க. குருவானவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. அடுத்து ராகு கேது பயிற்சி 18/5/2025 அன்னைக்கு ராகு கேது பயிற்சி. ராகுவானவர் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ரிவர்ஸ்ல வர்றாருங்க. அதே மாதிரி கேது பகவான் வந்து கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு போறாருங்க. இதுதான் இந்த வருடத்துல மிக முக்கியமான கிரக பயிற்சிகளுக்கான காலங்க. இப்ப இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வரிசையா பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். எதையுமே வேக வேகமாக செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி செய்யவும் செய்வாங்க. இதுல இவங்ககிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் வெளிப்படையா இவங்க பேசுற மாதிரி தெரிஞ்சாலும் இவங்க மனசுக்குள்ள ஒரு ரகசியம் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. இவ்வளோ சிறப்பான இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எல்லாமே நடந்து முடிகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ஏதாவது ஒரு இடைஞ்சல் வரும். நீங்கள் ஒன்று பிளான் பண்ணியிருப்பீங்க, அந்த பிளான் பண்ண மாதிரியான விஷயத்த வந்து செஞ்சு முடிக்கிறதுல சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். இந்த நிலைமைகள் எல்லாம் இந்த 2025 மாறி ஒரு கலவையான பலன் கொடுக்க போகுது.
எப்படி அப்படின்னா, குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு போறாருங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போறாரு. கேது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து குறைச்சிட்டு இருந்தவர் இப்ப 10ஆம் இடத்துக்கு போறாருங்க. சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனியா நிறைய இடைஞ்சல்களை உங்களோட சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இடைஞ்சல் பண்ணியிருப்பார். வீடு, வண்டி, வாகனங்கள் மனையில் அமையிறதுல ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். இதுவும் வந்து மார்ச்சுக்கு அப்புறம் சனி பயிற்சிக்கு அப்புறம் அவர் 5ஆம் இடத்துக்கு போறாருங்க. இந்த உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் வந்து கிடைக்க போகுது. பொதுவாக வந்து 2025 கலப்பு பலன்னு சொன்னேன். அந்த கலப்பு பலன் எப்படி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையை 2ல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு 2ல பார்வைக்கு கிடைக்குங்க. நிறைய சுபவிரயம் பண்ணுவீங்க. கலைத்துறை, அரசு, அரசியல், விளையாட்டுத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அதே மாதிரி வெளிநாடுக்கு போகணும்னு ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கவங்க வெளிநாடுக்கு போவீங்க. அந்த வெளிநாடின் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகம், ரொம்ப நாளாக ஒரு சொத்து வாங்கணும்னு இருக்கீங்க, அது எனக்கு கைக்கே வரமாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருக்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அந்த சொத்து வாங்கக்கூடிய யோகம்ங்க. ஆனால் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி முதலீடு தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. பசங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சு படிக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஞாபக மறதி வருங்க. அதனால ஒரு தடவைக்கு 2 தடவை படித்து நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல மதிப்பெண் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது உங்கள் குடும்பத்துக்கே நல்லதுங்க. குழந்தைகளோட படிப்பு கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகும்போதும் கவனமாக இருந்தால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து வருடத்தோட முதல் பாதி வரைக்கும், அதாவது மே மாதம் வரைக்கும் ரொம்ப சூப்பரான பலனை வந்து தருவாருங்க. நல்ல பணவரவு இருக்கும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருக்க அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நல்லா இருக்கும். நிறைய பயணங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. ஆனால் வருடத்தோட மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரு 8ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. இது வந்து அந்த முற்பகுதியை கம்பேர் பண்ணும்போது பிற்பகுதி கொஞ்சம் சுமார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். குருவை வச்சு பார்க்கும்போது 8ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வீடு ஆல்ட்ரு பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இப்போ நீங்கள் வீடு ஆல்ட்ரு பண்ணுறதுக்கான ஒரு நேரம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு வியாதி, 4 வருஷமா 5 வருஷமா 6 வருஷமா ஒரு வியாதிங்க குணமாகவே மாட்டேங்குது, நான் பார்க்காத டாக்டரே கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல டாக்டர் கிடச்சி அந்த வியாதி தீர்றதுக்கான ஒரு காலம் சூப்பராக இருக்குங்க. கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குங்க.
அடுத்து குருவோட பார்வை 8ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்க்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குருவோட பார்வை வந்து உங்களோட விரைய செலவை சுப விரைய செலவாக மாற்றும். குடும்பத்தில் ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கிறது, உங்களுக்கு வளர்ந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய யோகம், வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் வெளிநாடு போகிறதுக்காக செலவு பண்ணுறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து பண்ணி தருவாருங்க. அடுத்து 2ஆம் இடத்துல குரு பார்க்குறாருங்க. விரைய மட்டும்தான் எனக்கு 12ல குரு பார்க்குறாரு, சுப விரயத்தை கொடுத்துட்டு இருந்தா நாங்கள் வரவுக்கு எங்கெங்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தையும் பணவரவு கொடுக்கக்கூடிய 2வது இடத்தையும் வந்து குரு பார்க்குறாருங்க. அப்போ உங்களோட விரைய செலவுக்கு தகுந்த மாதிரியான பணமும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஆனால் பணத்தோட சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருஷம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கொடுத்த வாக்கை இந்த சமயத்தில் காப்பாற்றுவீங்க. ஆனால் புதுசாக யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த பொறுப்பை எங்கிட்ட கொடுங்க, நான் செஞ்சு முடிச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே நீங்கள் வாக்கு கொடுக்கறத இந்த 2025 குறிப்பாக பிற்பகுதியில் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும், அதுவும் உங்களை மனசுக்கு பிடிச்ச உறவினர்களுக்கும் ஏதாவது மனக்கசப்பு இருந்துச்சுன்னா இப்போ உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. குடும்பத்துக்காக நிறைய நேரம் செலவு பண்ணுறது உங்கள் குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு அட்டகாசமான 4ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ சுகஸ்தானத்தில் சனி இருந்து உங்களுக்கு நிறைய இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அந்த இடத்துல வந்து குரு வந்து பார்க்குறாருங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனங்களை சொல்லக்கூடிய இடங்க. அப்போ ரொம்ப நாளாக ஒரு கார், இந்த மாடல் கார் வாங்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், வாங்க முடியலன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கார் வாங்கக்கூடிய யோகம், ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், சொத்து வாங்கக்கூடிய யோகம், அம்மாவோட உடம்பு சரியில்லாமல் இருக்குங்க, அது சரியாக்கமா, அது சரியாகக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நல்லா இருக்குங்க. அதே 4ஆம் வீட்டில் ராகுவும் வந்து வருடத்தோட பாதிக்கு மே மாதம் வந்து வர்றாருங்க. அப்போ அது வீடு கட்டலாம். அதுவும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வசதியாக பெரிய வீடாக கட்டணும் அப்படின்லாம் ஒரு பங்களா மாதிரி கட்டணும்லாம் ரொம்ப நாள் கனவாக இருக்கும். அந்த கனவெல்லாம் வந்து இப்போ நிறைவேறதுக்கான சூழல் நல்லாவே இருக்குங்க. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேது வந்து 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. தொழிலில் மாற்றம் இல்லை தொழிலில் ஏதாவது ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த தொழில் சம்மந்தப்பட்ட துறை வல்லுநர்கள்கிட்ட கலந்து ஆலோசித்து செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எந்த ஸ்டெப் எடுத்து வச்சாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுட்டு எடுத்து வைங்க. இல்லை நான் முக்கியமாக கம்பல்சரி நான் வந்து தொழிலில் ஒரு மாற்றம் கொண்டு வந்தே தீரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை காமிச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. அங்கிருந்து 7, 11, 2 இடத்த பார்க்குறாரு. 5ஆம் இடத்துல சனி இருக்கனால குழந்தைங்களோட படிப்பு, தொழில், வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குங்க.
பிள்ளைங்க வந்து ஒரு சில பிள்ளைங்க வந்து உங்களோட விருச்சிகராசிக்காரங்க பிள்ளைங்க உங்களோட பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னோட கருத்துக்கு இப்போ ஆப்போசிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் குழந்தைங்க வளர்ந்துட்டாங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வெளியே வந்துடலாங்க. அடுத்து சனி 7ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 7ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறது கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய இடங்க. தொழில் ரீதியாக எந்த முடிவு எடுக்கணுனாலும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் புதுசாக யாரையும் பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வராமல் இருங்க. சமுதாயத்தில் வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்னால கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எந்த வார்த்தைகளாலும் பேசும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து பேசுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல வந்துட்டு சனியோட பார்வைப்படுதுங்க. 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. தொழிலில் வந்து நீங்கள் எந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பண வரவு. அது மட்டும் இல்லை, மூத்த சகோதரர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. 2ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறனால கொஞ்சம் குடும்பத்தில் அனுசரித்து விட்டு கொடுத்து போகும்போது இந்த வருடம் உங்களுக்கு நல்ல நல்ல வருடமாக அமையும். போன வருஷத்தை 2024 கம்பேர் பண்ணும்போது 2025 எனக்கு எப்படிங்க இருக்கும்னு கேட்டால் கட்டாயம் 2025 உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது உங்களுக்கான பரிகாரம் இன்னும் இதை நல்லதாக மாற்றிக்கணும் அப்படின்னா மகான்கள் வழிபாடு, குரு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. குறிப்பாக ஆலங்குடிக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஆலங்குடி போயிட்டு வாங்க. தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்குரிய தெய்வமான விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. முடிஞ்சால் அஷ்டமி திதியில பைரவர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நல்ல வளங்களும் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல ராகு எங்க இருக்காரு, கேது எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு, குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வருடங்கள் நீங்க ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.